தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் மூலம் நெல்லை மாவட்டத்தில் செயல்படும் இ-சேவை மையங்களில் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேவையான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருவது அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழக அரசின் பல்வேறு துறைகள் மூலம் வழங்கப்படும் சேவைகள் மற்றும் நலத்திட்டங்களை அது தொடர்பான அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் எவ்வித இடையூறுமின்றி பொதுமக்கள் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள வசதியாக தமிழக அரசு மூலம் இ-சேவை மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. அதன்படி தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் மூலம் நெல்லை மாவட்டத்தில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, ஆலங்குளம், தென்காசி உள்ளிட்ட வட்டாட்சியர் அலுவலகங்களில் பொது இ-சேவை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் பாளையங்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள மையத்தில் வருவாய்த்துறை மற்றும் சமூக நலத்துறை தொடர்பான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பாஸ்போர்ட் விண்ணப்பித்தலுக்கான சேவையும் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சேவை மையத்தின் மூலம் பொதுமக்களும் மாணவர்களும் தங்களுக்கு தேவையான அனைத்து சான்றிதழ்களையும் உடனே பெற்று வருவதால் இந்த திட்டத்தை அளித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
வீட்டு லோனுக்காக வருமான வரி சான்றிதழ் அப்ளை பண்ணியிருந்தோம். மொதல் தாலுகா ஆஃபீஸ், விஓ ஆஃபீஸ் அங்கங்கே அலையணும். இப்போ இந்த இ சேவை மையத்தில் வந்தனால ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க. ஒரு வாரத்தில் வருமான வரி சான்றிதழ் சீக்கிரம் கிடச்சிட்டு, இப்போ ஜாதி சான்றிதழ் எல்லாமே இங்கே இது வந்ததுனால சீக்கிரம் கிடச்சிட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
பிஇ கவுன்சிலிங்காக நேட்டிவிட்டி, இன்கம், அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருந்தேன். விஓ, தாசில்தார் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. எனக்கு டைம் ரொம்ப சேவிங்ஸ் ஆகுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.